Good morning friends. 6/2/2025 Karunya plus draw number பார்த்தீங்க அப்படின்னா 559க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ 6ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 4ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 4ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 3ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 866 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் வந்திருக்கு. இப்போ 66 6 வந்தால் 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 6ஓட பவர் 1 இல்லை 9 அப்படின்னு 9 பாஸ் ஆயிருந்துச்சு. 0 அல்லது 5 அப்படின்னு 0 பாஸ் ஆயிருந்துச்சு. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 092. இதில் 09 அப்படிங்கிறது ஆல்போர்டில் பாஸ் ஆயிருக்கு, ஏபி பாஸ் ஆயிருக்கு 09 அப்படிங்கிறது. அடுத்த நாள் 5ஆம் தேதிக்கான ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதிலே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா 132 அப்படிங்கிறது. அதனால தான் ரெகுலராக ஒரு சார்ட்டை பேஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா ரெகுலராக அந்த சார்ட்டை பார்க்கணும். ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் வரும் அப்படிங்கிறது. அது ரெகுலராக வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன். பட் ஆனால் பார்த்தீங்களா என்ன அப்படிங்கிறது தெரியலை. பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2 4 5 பாஸ் ஆயிருந்துச்சு. ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 6 6 8 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருச்சு. சாரி 8 6 6ங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. 2 4 5 ஒரு நாள் விட்டு 8 6 6 8 6 6ங்கிறது 2 பிளேஸில் இருக்கு. ஒரு நாள் விட்டு 1 3 2 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. கண்டிப்பாக சார்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நாள் மட்டும் இல்லை, அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக ரிசல்ட் வருங்கிறதான் சார்ட்டை பேஸ் பண்ணி கொடுக்குறது. இப்போ ஃபஸ்ட் நாள் பாஸ் ஆச்சு. ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 7 8 4 7 8ல் 7 8 மட்டும் பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 866 பாஸ் ஆச்சு. அன்னைக்கு 02 092. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 092ங்கிறது இல்லை, 52 அப்படிங்கிறது தான் இருக்குது. 9ங்கிறது இல்லை, 97 இருக்குது. 97 அப்படின்னா 7ஓட பவர் 2, 9 7 2 அப்படிங்கிறது. ஓகே, ரிசல்ட் வரல. கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா 09 அப்படிங்கிறது பாஸ் ஆச்சு. அதே சார்ட்டில் அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு 132 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆயிருக்கு. நான் கொடுத்த நம்பர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 312 317 அப்படின்னு கொடுத்துருக்கேன். 1 3 2 1 வந்துச்சு அப்படின்னா 1 3 2 வரைக்கான சான்சஸ். யாராவது பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே எடுத்த சார்ட், அதாவது ஒரு சார்ட்டை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக 3 நாள் 4 நாள் கூட வர்றதுக்கான சான்ஸ், மினிமம் 3 நாள் அந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வரும். அதுக்காக தான் ரெகுலராக வீடியோ பார்க்க சொல்கிறதுக்கான ரீசனே அதுதான், வேறு எதுவும் இல்லை. சார்ட்டை பேஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சார்ட்டை பேஸ் பண்ணி அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக வரும். அது மாதிரி வீடியோ பாருங்கள். இப்போ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய ரிசல்ட்டு 1732. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 1732, சாரி 7132, 7132 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 7132. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய 2 நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 132. இப்போ 7132ங்கிறது 139 729ங்கிற இந்த 2 நம்பரை பேஸ் பண்ணி மட்டும் 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு, 7132. ஸோ இங்கே பாஸ் ஆகிற மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 7132, அதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா 8752. எகைன் சி போர்டில் 2 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 8752. இங்கே எப்படி 4 நம்பர் பாஸ் ஆச்சோ 7132, அதே மாதிரி 7ங்கிறது 8ஆக இருந்துச்சு அப்படின்னா 8752ங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கே பாஸ் ஆனது மாதிரி இங்கே பாஸ் ஆகும் அப்படிங்கிற கண்டிஷன் இருந்துச்சு அப்படின்னா 8752ங்கிற இந்த 4 நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை தான் என்னோட ஃபஸ்ட் நம்பராக கொடுத்துருக்கேன், 8752. இங்கே 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் அதே மாதிரி பாஸ் ஆகும் அப்படின்னா 8752. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுத்தோம்னா 132 அப்படிங்கிற நம்பர்ஸ் மட்டும் எடுத்தோம் அப்படின்னா இங்கே 4 இருக்குது. 4ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 7. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 7 1 3 2ங்கிற நம்பர்ஸ் இருக்குது. 4 1 3 2, 4ஓட பவர் 7. ஓகே, இதோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 77 இருக்குது, 25 இருக்குது, 99 இருக்குது. இப்போ ஆல்ரெடி கொடுத்த சார்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 77 இருக்குது. ஆல்ரெடி கொடுத்த சார்ட்டில் 132 பாஸ் ஆச்சு. ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னாலும் 077 177 717, அதாவது 77 அப்படிங்கிறது இருக்குது அங்கே, 25 அப்படிங்கிறதும் இருக்குது. இப்போ இங்கே எடுத்த சார்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 77 அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் 77 அப்படிங்கிறது இருக்குது. ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டபுள்ஸ் வந்திருக்கு, 559.
559. அதனால டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 59 ஆர் 95 அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 59 ஆர் 95 இருக்குது. அதனால் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் ஆல் போர்டு நம்பர்ஸாக கொடுத்துருக்கேன். டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 77 99 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா 59 பாருங்கள், 59 ஆர் 95 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 92 ஆர் 29 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 75 or 57, 72 or 27, 25 or 52 அப்படிங்கிற நம்பர்ஸை ஆல்போர்ட் நம்பர்ஸாக கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். 77 99, 25 or 52, 72 or 27, 75 or 57, 92 or 29, 59 or 95. இது ட்ரா நம்பரில் இருக்குது, 59 ஆர் 95. அதனால் இந்த நம்பர்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டபுள்ஸ் வரும் அப்படின்னா டபுள்ஸ் பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை 59 அல்லது 95 வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ் பாருங்கள். இது ட்ரா நம்பரில் இருக்கிறதுனால இந்த நம்பர்ஸ் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் ஆப்போசிட்டில் பார்த்தாச்சு. இப்போ மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னா ஏ போர்டில் 1 வந்திருக்கு. ஏ போர்டில் 1 வந்ததுனால ஏ போர்டில் 2 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 2ஐ பேஸ் பண்ணி பாருங்கள். 242, 244 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. 242, 244, இங்கே 282, 282, இங்கே 242 இருக்குது, இங்கே 282 இருக்குது. அதனால் 2 டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 242 அல்லது 282 எடுக்கலாம். 3 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 302 ஆர் 320, 329 அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம். 4 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 487, 4 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 487 ஆர் 472 அப்படிங்கிறது. 5 வரும்னு நினச்சிங்கன்னா 5 பேஸ் பண்ணி பாருங்கள். 507, 579. இப்போ ஆல்ரெடி 59 ஆல்போர்டில் கொடுத்துருக்கேன். இது வந்துச்சு அப்படின்னா 759 ஆர் 795 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி 6 வரும் அப்படின்னா 6 அப்படிங்கிற நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பார்க்கணும். 6 இங்கே இருக்குது. 627 ஆர் 629, 672 அப்படிங்கிற நம்பர்ஸ் பேஸ் பண்ணி வரும். அதாவது என்ன நம்பர்ஸ் ஏ போர்டில் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி சார்ட்டில் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஆல் போர்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வருது அப்படின்னு பாருங்கள். அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வீடியோ பாருங்கள். ஒரு சார்ட் எடுத்தோம் அப்படின்னா கண்டினியூவாக அதில் ரிசல்ட் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஒரு நாள் வரல அப்படிங்கிறதுக்காக இல்லை, அடுத்த நாள் கண்டிப்பாக அந்த சார்ட்லேருந்து வரும். அது ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.